இல்லை, என்னென்ன அடி வச்சுருக்கோன்னா சோர்பா இருக்குது, விம்டோ இருக்குது, ஃபூல் இருக்குது, ஹுபுஸ் இருக்குது. இது வந்து Mutton shawarma இருக்குது.
Shorba.
அது இல்லாமல் ச இது வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு பிளேட்டு தனியாக கொடுத்துருவாங்க எங்களுக்கு.
Shorba. ம்.
அப்துல்லா அது சொன்னால் அதை அது ஹலா ஹலா வல்ல ஹல ஹலா
هذا حلا بسبوسه.
ஸ்வீட்டுன்னு.
அது வந்து ஒரு அரபியன் ஸ்வீட்டு. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சாப்பாடு கொடுக்குற இடத்துக்கு வந்திருக்கோம். நிறையா கூட்டமாக வேறு இருக்குது அந்த இடத்துக்கு. சரி, அதே அந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இப்போ அதுக்கு பின்னாடி என்னென்னா, இப்போ நமக்கு பின்னாடி கொடுக்காப்புளி மரம் ஒன்று இருக்குது. அது நம்ம கண்ணில் பட்டுருச்சு. நம்ம சின்ன வயசில் கொடுக்காப்புளி எல்லாம் சாப்பிட்ருப்போம், அது பட்டுருச்சு. இன்ஷால்லா அதை பறிச்சும் இன்ஷால்லா நம்ம இஃப்தாருக்கு வச்சுக்குவோம். அந்த கொடுக்காப்புளி மரத்தை காட்டுறேன் பாருங்கள். கொடுக்காப்புளி பாருங்கள், ரோஸ் கலர் அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா காய்ச்சி காய்ச்சி தொங்குது. இங்கே பெரும்பாலும் குருவிகள் தான் சாப்பிடும் இந்த கொடுக்காப்புளியில். இன்ஷால்லா இன்னைக்கு நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு இன்னைக்கு பிடுங்க வந்துருக்கோம். கொடுக்காப்புளி பிடுங்க வந்திருக்கோம். தெரியுதா? தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம ஊரோட இந்த கலர் இருக்காதுப்பா. அப்படியே சொல்லிக்கிறேன், இங்கே நிற்கிறவங்க யாருமே சாப்பாடு இல்லை, சாப்பாடு கிடைக்காம யாரும் இங்கே வந்து சாப்பாடுக்காக நிற்கலை. அதை நீங்கள் ம நல்லா மைண்ட் பண்ணிக்கணும், ஓகேயா? ஒவ்வொரு சந்தோஷம் ரமலானில் எல்லோரும் கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு சந்தோஷம் தான், வேறு ஒன்றும் இல்லை. சில கூட்டம் வந்து கடுமையான கூட்டமாக இருக்குது. நமக்கு கிடைக்குமா கிடைக்காதுன்னு அது வேறு பயமாக இருக்குது. புறாக்களுக்கு நோன்பு திறக்கிற நேரம் வந்துருச்சு போல். மாஷா அல்லா மாஷா அல்லா.
நம்ம இங்கே வந்துட்டோம், நிற்கிறோம் பாருங்கள். இப்போ நமக்கு ஏற்ற மாதிரி நிற்கிறாங்கல்ல அவங்கெல்லாம், இவங்கெல்லாம் அவங்கள எதிர்பார்த்து நிற்கிறாங்க. அஞ்சு இருபதுக்கே வந்துடும் நாங்கள். மணி ஆனால் இப்போ அஞ்சு நாற்பது ஆச்சு. நம்ம இங்கே வரையில அஞ்சரை மணி ஆச்சு, அஞ்சு நாற்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு ஆச்சு. ஆனால் இன்னும் அவங்க வரலை. அப்படிங்கிறதுனால வருவாங்களா வரலையாங்கிற சந்தேகத்தில் மக்கள்லாம் எதிர்பார்த்துட்டே இருக்குது. நம்மளும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
சாப்பாடு கொடுக்குறவர் வரலையாம், அதனால் மக்கள்லாம் ஏமாற்றத்தோடு கிளம்பிட்டாங்க. நம்ம முதற்கொண்டு. ஆமாம், இன்ஷால்லா போயிட்டு அதுக்கு அடுத்து என்ன வேலை இருக்குன்னு அதுக்கு இனிமேல் தான் முடிவு பண்ணணும். கொடுக்காப்புளி தான் நமக்கு கிடைக்குது, அதாவது பறிப்போம். பச்சை காய் ஒன்று வர மாட்டேங்குதே அப்பா. ரோஸு காய் ரெண்டு. இன்னைக்கு வேலை பளு காரணமாக நம்ம வெளியில் நோன்பு திறக்க போக முடியலை. அதனால் ஒன்றும் தப்பு இல்லை, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து நம்ம வீட்டிலே நோன்பு திறக்க போகிறோம். என்ன மணி இங்கே வந்து ஆறு இருபது, ஆறு பத்தாச்சு. இப்போவே மணி ஆறு பத்தாச்சு. இன்னும் ஒரு இருபது நிமிஷம் இருக்குது. நம்ம வீட்டுக்கு போகணும், அஞ்சு நிமிஷம் இருக்குது. அங்கே அப்படியே என்னென்ன கொடுக்குறாங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறதுக்கு இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆயிரும். இன்ஷால்லா நம்ம வீட்டுக்கு போயிட்டு வீடியோ எடுப்போம்.
நோன்பு திறக்க டைம் ஆயிடுச்சு. உள்ளேருந்து பொருள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு ஒன்று ஒன்றா. My Sadiq Abdullah அவன் உள்ளேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு பிளேட்டாக பிளேட்டு முத கொண்டு கொண்டு வந்துட்டாங்க. இன்ஷால்லா என்னென்ன கொடுக்குறான்னு பார்ப்போம் வாங்க.
ان شاء الله هنا فطور هنا كل يوم هنا ان شاء الله، بس حابب كل يوم بروح الجامعة. <laughs> مش فاضي.
நான் வெளியில் போயிடுறேன் டெய்லி, நல்லா கோவப்படுறேன்.
كل يوم اكل كبسة.
டெய்லி கப்ஸை சாப்பிட்றேன் நான்.
أيوه صح، أنا كل يوم اكل، هو كل يوم بيجيب لنا كبسة سوا.
குளியமைக்கு கப்ஸானா ம் நான் டெய்லி சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்கிறேன்.
بس اليوم في بسبوسة وفول وكل،
அல்ஹம்துலில்லாஹ். குல்லு இறக்கம்
عشان احطها قدام فيديو صورة قدام فيديو. محمد مين يعني؟
Just the
ما في لبن ولا شيء.
نجيب هنا في ممكن.
كلم، ممكن نشيل كسر، يبغى كسر.
நோன்பு திறக்க நேரம் ஆயிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷால்லா வீட்டிலேருந்து எல்லாம் கொடுத்துட்டாங்க. கொடுத்தாலும் அந்த ஹோட்டலில் பார்த்துருப்பீங்க, வீடியோலாம் காட்டுறேன். இன்ஷால்லா யார் யார் வந்திருக்கோம், யார் யார் நோன்பு திறக்கோம் அப்படின்னு இப்போ ஒன்று ஒன்றா பார்ப்போம்.
بص هنا كله فول.
இன்றைக்கி நோன்பு திறக்க நம்ம அண்ணன் வந்திருக்காங்க,
أمس انت شفت فول ولا ما في اكل؟
வந்திருக்காரு அப்துல்லா. அப்துல்லா ஆ அது அப்துல்லா வந்திருக்காரு.
هلا حبيبي.
இவர் தான் பங்கு வைப்பவர், நம்ம வீட்டினுடைய பங்குதாரர் இவர் தான். எது வந்தாலும் அவர் தான் பங்கு வைப்பார்.
பங்கு ஹெல்ப் பண்ணக்க உங்களுக்கு குசுமுட்டாரேங்க.
இல்லை இல்லை பங்கு அவர் முறையாக பங்கு வைப்பார்னு அதான் சொல்கிறேன், வேற என்ன பங்கு வைக்கிறவர் அவர்.
சோதியில் பங்கு வச்சு சாப்பிட்ற ஒரே ஆள் நீங்கள்.
ஆமாம், இது வந்து அரேபியன் சோர்பா. ஸோ அதை அப்துல்லா அது இஸ்மா ஆ வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா கலம் கொய்சி அஹோய் ما يبي اسم انت هذا شوربة اسم ما
هذا بطيخ. بطيخ. أيوه شوربة شوربة شوربة
சொல்ல
شوربة لحم.
شوربة لحمه.
اوكي சரி இன்ஷால்லா நம்ம قول واحد واحد يقول هذا هذا عجي عصير دجاج
وهذا عصير دجاج. هذا عصير دجاج آه.
ما في لحم.
لا لا، هذا لحم، شوربة لحم وعصير دجاج.
ما شاء الله ما شاء
அவன் சொல்கிறாங்க, நீங்கள் திங்கிறாங்க.
இல்லை இப்போ உட்காந்து டைம் ஆயிடுச்சு.
أمس دي
இல்லை என்னென்ன வச்சுருக்கோன்னா சோர்பா இருக்குது, விம்டோ இருக்குது, ஃபூல் இருக்குது, ஹுபுஸ் இருக்குது. இது வந்து மட்டன் சவர்பா இருக்குது.
சொர்பா
அது இல்லாமல் ச இது வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு பிளேட்டு தனியாக கொடுத்துருவாங்க எங்களுக்கு.
ம்
அப்துல்லா அது சொன்னால் அதை அதை ஹலா ஹலா வல்ல ஹல ஹலா
هذا حلا بسبوسه.
ஸ்வீட்டுன்னு சொல்லுவாங்க.
அது வந்து ஒரு அரேபியன் ஸ்வீட்டு. அவ தான் சொல்கிறவர் அதை. இன்ஷால்லா நம்ம இப்போ நோன்பு திறக்க போகிறோம்.
கமர்
பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் வாங்க சொல்லிட்டாங்க எல்லாரும். வந்து பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்.
அது
தூள் கிரீமு ப்ளஸ்
இது பத்து பத்து மாதம் இதெல்லாம்
இதில் ஜெய்தூன் எண்ணெய் சேர்த்துருக்கோம். வேறு லெவலில் இருக்கும். அது வந்து இந்த குப்புசோடு சேர்த்து சாப்பிடணும், அதே டேஸ்ட்டு. கேரளா கடையில் வச்சுருப்பாங்கல்ல இது, அது மாதிரி இருக்கும்.
என்ன தெரியல.
நல்லா இருக்கு டேஸ்ட்டாக.
அவன் மட்டும் நல்லா நான் செஞ்சான்.
ம்
இந்த இடத்துல எம்ஏ தஸ்லீம் சேர்ப்பட்டு நீ எம்மியா
ம் வந்துடலாம். كيف الدور اليوم؟
الحمد لله.
اليوم كم رمضان؟
أربعتاشر.
ولا حول ولا قوة إلا بالله.
أربعتاشر لا
خمستاشر.
ما يعرف كم
اتناشر. شرع شرع صح؟
بعدين لو خمستاشر خلاص ما يعرف صلى صلى خلاص. كل دنيا أكل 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 أكل.
هذا تسليم، هذا خمسة عشر سنة، பதினஞ்சு வருஷமாக இருக்காப்புல நம்மளுடைய கம்பெனியில். அவர் சோறு குடிச்சிக்கிட்டு இருக்காரு இப்போ. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஒன்று முடிஞ்ச உங்களுக்கு என்னப்பா உங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ்.
ம்
அண்ணன் இப்போ முடிஞ்சானே அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம்.
முடிஞ்சுங்க.
அப்துல்லா அப்துல்லா ஒரே சிரிப்புக்கார, சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். ஐயோ சும்மா எதுக்கு எடுத்தாலும் சிரிப்பேன். எதுக்கு அப்துல்லா பேசுது இந்த ஆ
كله زهراني.
அது அப்துல்லா ஜெயராணி.
أيوه.
இவர் நம்ம டிரைவர், புது டிரைவர். அல்ஹம்துலில்லாஹ். நண்பர்களே, இன்றைக்கி நோன்பு பன்னெண்டு. அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பாக அதை கொண்டு நோன்பு திறந்துட்டோம். வீட்டில் வேறு லெவல் நோன்பு திறப்பு அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷால்லா இன்றைக்கி வெளியே போக முடியல அல்ஹம்துலில்லாஹ். அதனால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இன்ஷால்லா மூவாயிரம் பேருக்கு மேலே பார்த்துருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஏன்னு தெரியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.